Aayesha பணிவான வணக்கங்கள். S G T T R B provisional selection லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நான்கு ஆசிரியர்களுக்கு not available போஸ்ட்டில் வாய்ப்பு கிடைக்க போகுது. இந்த நான்கு ஆசிரியர்களால் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு டீச்சர்ஸுக்கு பாதிப்பு கிடையாது. ஏனென்றால் இந்த நான்கு ஆசிரியர்களும் சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் இடம்பெற்றிருக்காங்க. இவங்க சிவிக்கும் போயிருக்காங்க. இவங்களுடைய ஐடென்டி கார்டு எல்லாமே தெளிவாக இருக்குது. இதில் ஒரு குறிப்பிட்டு சொல்ல போனால் ஒரு ஆசிரியரோட சான்றிதழ், கௌதமன் அப்படின்ற ஒரு ஆசிரியர் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட யூஐடி கார்டு இருக்குது. அதுக்கப்புறம் மர அரசு மருத்துவரால் கொடுக்கப்பட்ட சான்றிதழ் சர்டிஃபிகேட் இருக்குது. அவர்கிட்ட அவருக்கான அந்த பாஸ்புக்கும் வச்சுட்டு இருக்கார். அப்போ இந்த ஆசிரியர் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துகிட்டு போகலாம். இப்போ கௌதமன் சார் பார்த்தீங்கன்னா, கௌதமன் இவரோட மார்க் வந்து நமக்கு நைன்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்ல இருக்குது. இவரை தொடர்ந்து அயனன் சார், அவர் நைன்டி சிக்ஸில் இருக்கார். அதுக்கு அடுத்து கிரேசி இமாக்லேட், அவங்க ninety five mark, ninety two point five. அடுத்து Elizabeth madam ninety one point five. இப்போ இந்த நான்கு ஆசிரியர்களுமே ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் இடம்பெறாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் வெளியிடும் பொழுது பிடி கேட்டகரி ஃபோர் அப்படின்ற டேர்னில் இவங்களை கூப்பிட்டுருக்காங்க. சொல்லப்போனால் இங்கே கௌதமன் சார், ஐஎன்என், கிரேசி மாக்லெட், எலிசபெத் எல்லாருக்கிட்டையுமே வந்து கேட்டகரி த்ரீ லோக்கோமோட்டர் டிசபிலிட்டிக்கான சான்றிதழ், ஐடி கார்டு, பாஸ்புக் எல்லாமே வச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி டிஆர்பி அவங்க அணுகுறாங்க. இந்த நான்கு பேர் இடம்பெறாத காரணம் என்னென்னா, இந்த டேர்ன் வந்து டைப்போகிராஃபிக்கல் எரர், அவ்வளோதான். இந்த பிடி கேட்டகரி ஃபோர் அப்படின்னு போட்டதுனால இந்த நான்கு ஆசிரியர் கேட்டகரி த்ரீக்கு உள்ளே செலக்ட் பண்ணாமல் விட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா பிசி கம்யூனிட்டியே பிடின்னு டைப் ஆகிருக்கு. இதில் ஒரு டீச்சர் மட்டுமே கிளியராக உள்ளே வந்திருக்காங்க. யார் பார்த்தீங்கன்னா இதில் இவங்க செண்பகம் அப்படின்னு ஒரு ஆசிரியர், செண்பகம்ன்ற ஆசிரியர் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்க கேட்டகரி த்ரீ அந்த இடத்துல போய் பார்க்கும்போது பிடி விமன் கேட்டகரி த்ரீனே டைப் ஆகிருக்கு. ஸோ கேட்டகரி த்ரீ அப்படின்னு பிசிஏ ஃபில்டர் போடும்போது இந்த ஆசிரியர் மட்டுமே செலக்ட் பண்ணிவிட்டு நைன்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு ninety one point five, ninety two point five, ninety six, ninety six point five, இந்த தொண்ணூற்றி ஒன்று புள்ளி அஞ்சுக்கு மேலே இருக்கிற நாலு ஆசிரியர்களையும் கேட்டகரி ஃபோர்ன்ற டைப்போகிராஃபிக்கல் எரர்னால இவங்களை வந்து ப்ரொவிஷனல் லிஸ்ட்டில் இடம்பெறவில்லை. ஆனால் நான்கு ஆசிரியர்களும் சிவிக்கு கலந்துருக்காங்க. அவங்கக்கிட்ட இந்த மூன்று சான்றுகளும் இருக்குது. இதனால் இந்த ஆசிரியர்கள் உள்ளே வராங்க. இந்த ஆசிரியர்கள் உள்ளே வரும்பொழுது எந்த விதமான ஒரு மாற்றமும் இருக்காது. ஏன்னா இந்த நான்கு ஆசிரியர்களும் தெளிவான பணியிடங்கள் இருக்குது. இது ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜிடியில் ஒரு அஞ்சு போஸ்ட்டு, ஜிடி விமன் ரெண்டு போஸ்ட்டு, அதுக்கப்புறம் பிடி ஒரு மூணு, பிடி விமன் ஒரு மூணு, மொத்தமாக பதிமூணு போஸ்ட். இந்த பதிமூணு போஸ்ட்டில் ஜிடி அஞ்சு வேக்கன்சி ஃபில் ஆகிடுது. அதுக்கப்புறம் விமனுக்கான ரெண்டு போஸ்ட்டும் ஃபில் ஆகிருக்கு. ஏழு ஜிடி போஸ்ட்டு ஃபில் ஆகிட்ட பிறகு ஏழு ஜிடிக்குமே தெளிவான நபர்கள் இருக்காங்க. Venkatesan sir, Kalaiselvi Venkatesan, Jayanthi and Kalaiselvi, Paavai and Vishnukumar இவங்க இருக்காங்க. இப்போ இறுதி நிலையில் இருக்கிற இந்த ரெண்டு போஸ்ட்டு தான் யாருன்னா பிசி கேட்டகிரி த்ரீயில் வந்து ரெண்டு போஸ்ட். இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு தான் இது ஜென்ரல் அப்படின்றதுனால யாருக்கு கிடைக்குது? கௌதமன் சாருக்கும் அயனன் சாருக்கும் இந்த போஸ்ட் வந்து கிளியராக உங்களுக்கு கிடைக்குது. அடுத்து இவங்க ஜெயதீபா மேடம் வந்து விமன் கேட்டகரிக்குள்ளே இறங்குறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு not available வந்து விமனில் இருக்குது. பின்பக்கமாக பார்க்கும்போது விமனில் இருக்குது. ஸோ அதனால் இந்த இடத்த பொறுத்த வரையும் ரெண்டு gen Gauthaman and Ayanan ninety six point five ninety six, Jayadeepa ninety five, அதுக்கப்புறம் Gracy Immaculate ninety two point five, Elizabeth one ninety one point. இந்த நான்கு ஆசிரியர்களும் தெளிவான இடம் நமக்கு ப்ரொவிஷன் லிஸ்ட்டில் இடம் பெறணும். அதனால் ரிவைஸ் லிஸ்ட் வரும்போது நான்கு ஆசிரியர்கள் பெயர் சேர்க்கப்படும். அப்போ அந்த not available post எழுபத்தி ரெண்டுன்றது நான்கு ஆசிரியர் குறைக்கப்பட்டு அறுபத்தெட்டுன்ற நிலைமைக்கு மாறும். இதனால் வந்து மற்ற ஆசிரியர் பாதிப்பு கிடையாது. அதே மாதிரி இந்த நான்கு ஆசிரியர்களும் வழக்கு தொடுக்கும் எண்ணமும் கிடையாது. ஆசிரியர் தேர்வாரியத்தை நேரடியாக அணுகி அதனுடைய மாற்றத்தை நாம் எதிர்பார்க்கலாம். மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்க இது ஆயிஷாவின் தீர விசாரிப்பது மெய்.